ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பாகிஸ்தான் அணி எதிரான இந்திய அணி வெற்றிக்கு இதுதாங்க காரணம். கண்டிப்பாக இந்திய அணி இந்த வாட்டி சாம்பியன் டிராஃபி கோப்பையை விட மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் பாகிஸ்தான் அணி ஆடுறதே வேஸ்ட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஒரு பாகிஸ்தானை தாக்கி பேசியிருக்காரு. இந்திய அணி குறித்து ரொம்பவே பெருமையாக பேசியிருக்காருங்க ஆஸ்திரேலிய அணியின் கேப்டன் பேட் கமின்ஸ். அது மட்டும் இல்லாமல் போட்டி குறித்தும் இந்திய அணி தொடர வெல்லும்னு சில பல கருத்துக்கள் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, பேட் கமின்ஸ் அவர் என்ன சொன்னார் கேட்டிங்கன்னா, இந்திய அணி உண்மையாக ஒரு வலுவான அணியை தாங்க இருக்காங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். போன டைம் வேர்ல்டு கப்பில் எங்ககிட்ட விட்டாங்க, இந்த வாட்டி அவங்க சாம்பியன் ட்ராஃபி விட மாட்டாங்க போலகுது. எனக்கு ஒரு ஆசை இருக்குங்க, இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா மீண்டும் ஃபைனல் வந்தால் சாம்பியன் ட்ராஃபியில் ரொம்ப நல்லா இருக்கும். அது நடக்குன்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்குறேன். எதிர்பார்த்தா அதில் ரிசல்ட் யார் பக்கம் வேணால் போகலாம். ஆனால் ஒரு நல்ல ஒரு கிளாஸ் போட்டி நடக்கும். பாகிஸ்தான் அணியை ரொம்ப ஒரு ஒஸ்டான கேம் தான் விளையாடிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க நாட்டில் நடக்கும்போது நிறைய அட்வான்டேஜ் இருக்கணும். பட் பாகிஸ்தான் வேறு ஏதோ நாட்டில் விளையாடுற மாதிரி விளையாடுறாங்க. கிங் கோலியோட பேட்டிங்க்கு நான் வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். கண்டிப்பாக அவர் வந்து உலகில் தலை சிறந்த பேட்ஸ்மேன் அப்படின்னு சொல்லிட்டு பேட் கமின்ஸ் பார்த்தீங்கன்னா ஓப்பனாகவே இந்திய அணிக்கு ஆறுதலாக பேசியிருக்காரு, பாராட்டி பேசியிருக்காருன்னு சொல்லாங்க. அவர் சொன்னதில் இன்னொரு ஒரு இது பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தான் அணி விளையாடுறதே வேஸ்ட்டுன்னு சொன்னார் பாருங்க. அது 100க்கு 100 உண்மை. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு ஒஸ்ட்டான கிரிக்கெட் தாங்க விளையாடுறாங்க. எப்படி சொல்லுது, ஆட்டிடியூட் வந்து ரொம்ப பண்ணுறாங்க, ஆனால் பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்குது. இந்திய அணி பார்த்தீங்கன்னா பர்ஃபார்மன்ஸும் ஹெவியாக இருக்குது, ஆட்டிடியூடில் எதுவும் காட்டுறதில்லை. அதனால் இந்திய அணி பார்த்தீங்கன்னா இதுதாங்க வெற்றிக்கு ஒரே காரணம். இப்போ நம்ம குவாலிஃபைட் ஆகிட்டுங்க, செமிஃபைனலுக்கு நம்ம முன்னேறிட்டோம். நம்மளும் நியூசிலாந்து அணியும் முன்னேறி இருக்காங்க, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஆனால் குரூப் ஏல நம்ம செலக்ட் ஆகிருக்கோம். குரூப் பியில் யார் செலக்ட் ஆகிறாங்கன்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்க்கணுங்க. ஏன்னா ஒவ்வொரு போட்டியும் முக்கியம். நம்ம யார் கூட மோதுற செமிஃபைனல் சொல்லிட்டு தீர்மானிக்கிற ஒரு போட்டி நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. இந்த வீக்குள்ளே தெரிஞ்சிருங்க யார்கிட்ட நம்ம செமிஃபைனல் மோத போகிறோம்னு சொல்லிட்டு. அதனால் பொறுத்து வந்து பார்க்கலாம். நம்ம இந்திய அணி கண்டிப்பாக இந்த வாட்டி கோப்பையை மிஸ் பண்ண மாட்டாங்க என்னோட கருத்து. நிறைய பேர் அதான் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா முன்னாள் பாகிஸ்தான் வீரர் வசீம் அக்ரமா இருக்கட்டும், ஷாஹின் ஷா அஃப்ரிடி, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்திய அணிக்கு தான் ஆறுதலாக பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்திய அணி தான் கோப்பை வெல்லுன்னு சொல்லிட்டு ஓப்பனாகவே பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. அது குறித்து தான் இப்போது பேட் கமின்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு பாகிஸ்தானை விமர்சித்து பேசியிருக்காரு. ஓகே, நடந்து நடந்து முடிஞ்சு போச்சுங்க, இதுக்கு மேலே எதுவும் பண்ண முடியாது. கண்டிப்பாக இந்திய அணி கோப்பை வெல்றது யாராலே தடுக்க முடியாது. நீங்கள் சொல்லுங்கள், இந்திய அணி இந்த வாட்டி கோப்பை வெல்லுமா வெல்லாதா? உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கிங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.